அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் டு பரமத்தி போகிற பைபாஸ் ரோட்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட் பேஸ்லேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மேற்கு வடக்கு பார்த்த ஒரு சைட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. டிடிசிபி பிளாட், ஃபென்சிங்கும் போட்டிருக்காங்க. மொத்தமாக இந்த இடத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 2250 ஸ்கொயர் ஃபீட் வந்து இடத்தோட அளவு. அசோக் லைலாண்ட் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை 3500 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. நாமக்கல் டு பரமத்தி போகிற பைபாஸ் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. வீடியோலேயே எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லி கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். எல்லாருமே வந்துட்டு ஒரு டீட்டெயில்ஸ் சரியாக தர்றதில்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. வேறு எந்த தகவல் வேணும்னாலும் அந்தந்த வீடியோக்குள்ளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணுங்கள். Thank you for watching.